குக்கர் பயன்படுத்துகிற நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. குக்கரில் ஒரு முறை agalvilakku வச்சு பாருங்கள். ஐம்பது வருஷம் பழைய சிங்கையும் ஒரே நிமிஷத்தில் புதுசு போல் ஆக்கலாம். இந்த மாதிரி உங்கள் கிச்சனுக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் ஐடியா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி குடிக்கிற தண்ணி பாட்டில் இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம எங்கேயாவது வெளியூர் போகும்போது இல்லை நம்ம வீட்டில் சில நேரம் பைப்பில் தண்ணி வராதப்ப இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கக்கூடிய இது போல் பாட்டில் வாங்கி பயன்படுத்துவோம். பயன்படுத்தின பிறகு இந்த பாட்டிலை நம்ம குப்பையில் போடுவோம், இல்லைனா பழசில் போட்டுருவோம். இதனால நம்மளோட காசு தாங்க வேஸ்ட் ஆகும். இது நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட காசு ஐநூறு அறநூறுன்னு மிச்சம் பண்ணலாங்க. இது செய்கிறதுக்கு இந்த பாட்டிலோட முக்கால் பாகம் வரைக்கும் நான் வீடியோவில் காமிச்சா போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாட்டிலோட அந்த வாய்ப்பகுதியை முழுசாக கட் பண்ணக்கூடாது, ஏன்னா அப்போ தான் இந்த பாட்டிலை நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குங்க. இது நீங்கள் அதிலே தான் ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம திறந்து மூடுறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம சூப்பராக கிச்சனில், பால்கனியில், மொட்டை மாடியிலன்னு எங்கேனாலும் யூஸ் பண்ணலாம். இந்த waterbottle ஓட உள் சைடில் ஒரு கேரி பேக்கு அப்படி இல்லைன்னா டஸ்ட்பின் கவர் வச்சுடுங்க. இப்போ இதை நீங்கள் சூப்பராக ஒரு டஸ்ட்பினாக யூஸ் பண்ணலாங்க. இது நீங்கள் தூக்கிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது க்ளோஸ்டாக இருக்கிறதுனால எந்த வித கெட்ட வாடையும் வெளியில் தெரியாது. இந்த மாதிரி டஸ்ட்பின் வாங்கணும்னா நானூறு ஐநூறுரூவா செலவாகுங்க. வேஸ்டான இந்த மாதிரி பாட்டில் கிடச்சா தூக்கி போடாமல் இது போல் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். காலையிலே செய்கிற தேங்காய் சாதம் மதியம் எடுத்து பார்க்கும்போது சில நேரம் கெட்டு போய் இருக்குங்க. நீங்கள் மதியம் லஞ்சுக்கு தேங்காய் சாதம் கொடுத்து அனுப்ப போகிறீங்கன்னா இந்த மெத்தடில் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த சாப்பாடு கெட்டு போகவே போகாது. ஏன்னா தேங்காய் ரொம்ப சீக்கிரமாக ஊசி போயிடும். இதனால சாதமும் நமக்கு கெட்டு போன போல் ஸ்மெல் வரும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெறும் கடாயில் கொஞ்சம் நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலை நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்லா நம்ம வறுத்து எடுக்கிறதுனால இதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் போயிடுங்க. இதனால நம்ம சாப்பாடு ரொம்ப நேரத்துக்கு வீணாக போகாது. நல்லா வாசனை வரும் வரைக்கும் வறுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் தேங்காய் சாதம் தாளிச்சிட்டு இந்த வறுத்து வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ஒரு முறை கொடுத்து பாருங்கள். தேங்காய் சாதம் கெட்டு போச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது டெய்லி யூஸ் பண்ணுற இந்த பாத்திரம் தேய்க்கிற சிங்க் நாளாக நாளாக பழசானா போல் ஆயிடுங்க. அது மட்டும் இல்லை, இதில் நிறையா உப்பு கரை படிஞ்சிருக்கும், துரு கரை போலலாம் படிஞ்சிருக்குங்க. நம்ம வீட்டு சிங்க் எவ்வளோ வருஷம் பழசாக இருந்தாலும் இந்த மெத்தடை பயன்படுத்துறதுனால நிமிஷத்தில் சிங்க் புதுசாக மாறுங்க. நீங்கள் அடிக்கடி இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்னு நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ இதை செஞ்சால் போதும். உங்களோட சிங்க் எவ்வளோ பழசாக இருந்தாலும் புதுசாக மாறும். இதை செய்கிறதுக்கு நான் எடுத்துக்க போகிறது ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க.
ஒன்று நம்ம தலைக்கு போடுற சீயக்காய். இந்த சீயக்காய் ஒரு பாதி அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். அது உங்களோட சிங்க் அளவுக்கு பொறுத்து தேவைப்படுங்க. இது நல்லா இது போல் தூவி கொடுத்துக்கோங்க. நல்லா தூவிட்டு இதை நீங்கள் ஊற வைக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லைங்க. இதை நம்ம இது மாதிரி தூவிட்டு உடனே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கூட என்ன ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அது என்னென்னா ஈனோ தாங்க. ஈனோ ஒரு பாதி பாக்கெட் அளவு நான் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம போட்டிருக்க இந்த ரெண்டு பொருளும் சிங்கை நல்லா க்ளீன் பண்ணி தரும். இந்த ஈனோவை அந்த ட்ரைனர் பகுதியில் போட்டு விட்டிங்கன்னா சிங்கில் ஏதாவது அடைச்சிட்டு இருந்தாலோ வேஸ்ட்டு துகள்கள் இருந்தாலோ அது கூட க்ளீன் ஆகும். இப்போ நம்ம இதை எப்பயும் போல் ஸ்க்ரப் யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்துடலாம். நான் ஊற வைக்கலாம் இல்லைங்க, அப்படியே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது போல் நீங்கள் க்ளீன் பண்ண பிறகு நீங்கள் எப்பயும் போல் வாஷ் பண்ணலாம். உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். இதை அப்ளை பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றின உடனே உங்களோட சிங்க் நல்லா புதுசு போல் இருக்குங்க. சிங்கில் உங்களுக்கு உப்பு கரை படிஞ்சிருந்தாலோ துரு கரை இருந்தாலோ எவ்வளோ ஸ்ட்ராங்கான கரை இருந்தாலோ ரொம்ப சுலபமாக போயிடும். நம்மளோட சிங்கில் இருக்கிற அந்த கெட்ட வாடையும் இமீடியட்டாக போயிடும். இந்த மாதிரி நீங்கள் மாதம் ஒரு முறை க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட சிங்க் எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் புதுசு போல் மெயின்டைன் ஆகும். அதே போல் நம்மளோட சிங்கில் அடிக்கடி தண்ணி நின்றுக்கும். இதனால பாத்திரம் கழுவுன பிறகு தண்ணி ஒழுங்காக வெளியில் போகாது. இதனாலேயே நம்ம ரிப்பேர் பண்ணுறதுக்கு பிளம்பரை அடிக்கடி கூப்பிடுறதா இருக்கும். இதுக்கு காரணம் நம்ம போடுற ஃபுட் பார்ட்டிகல்ஸ், நாளாகி தேங்கி நிற்கிற அந்த அழுக்கு கழிவுகள் எல்லாம் அந்த பைப் லைனில் அங்கங்கே நின்றுக்கிட்டு இருக்குங்க. இதை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணணும்னா இந்த மாதிரி ujala ஒரு நாலஞ்சு சொட்டு போல் விட்டுக்கோங்க. இந்த ujala நம்மளோட பைப் லைனில் இருக்க அந்த வேஸ்ட்டு, கழிவு, கெட்ட வாடை எல்லாத்தையும் எடுத்துரும். அது மட்டும் இல்லைங்க, இதோட ஸ்ட்ராங்கான அந்த ஸ்மெல்லுக்கு புழு, பூச்சி, பூரான், கரப்பாம்பூச்சி போன்ற பூச்சிகளும் சிங்க் வழியாக வெளியில் வராது. நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது போல் ujala ஊற்றிட்டு ஒரு பேப்பரை வச்சிட்டிங்கன்னா சிங்கில் இருக்கிற அந்த அடைப்பும் க்ளீன் ஆகும், கெட்ட வாடையும் வராது, கரப்பாம்பூச்சி, பூரான் போன்ற பூச்சிகளாலையும் தொல்லை இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ujala இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேங்க. இந்த எலுமிச்சை பழத்தோட ஒரு டூத் பிக்கும் எடுத்துக்க போகிறேன். இந்த டூத் பிக்கில் நான் எடுத்திருக்கிற இந்த lemon ஐ இந்த மாதிரி குத்திக்கிறேன். இதை நம்ம குத்தின பிறகு ஒரு கையில் அந்த டூத் பிக்கை பிடிச்சிக்கோங்க, இன்னொரு கையில் இந்த எலுமிச்சை பழத்தை பிடிச்சிக்கோங்க. வீடியோவில் காமிச்சிருக்கிற போல் உங்கள் கைக்கு வாட்டமாக இதை வச்சுக்கோங்க. குச்சியை பிடிச்சிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா இது போல் உருட்டி எடுங்க. நீங்கள் இந்த மாதிரி உருட்ட உருட்ட இந்த பழம் நல்லா சாஃப்டாக மாறி இருக்கும். இப்போ இந்த குச்சியை வெளியில் எடுத்துட்டு இதிலிருந்து நமக்கு தேவையான எலுமிச்சை பழத்தோட சாறு தான் எடுக்க போகிறோம். ஒரு சில ரெசிபிக்கு நமக்கு கொஞ்சமாக எலுமிச்சை பழச்சாறு தேவைப்படும். இதுக்காக முழு பழத்தையும் கட் பண்ணாமல் இந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இதை மறுபடியும் ஸ்டோர் பண்ணுறதுனால எலுமிச்சை பழம் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம கிச்சனில் தோசையோ சப்பாத்தியோ செஞ்ச பிறகு அந்த தவா, அதாவது தோசை தவா நல்லா சூடாக இருக்குங்க.
இந்த சூடை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இது போல் பயன்படுத்தலாம். கா சூடான தோசை தவா மேலே காய்ச்சின பால் பாத்திரத்தை வைக்க போகிறேங்க. பொதுவாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு காஃபியோ பாலோ கலந்து குடிப்போங்க. அந்த மாதிரி டைமில் மறுபடியும் இதை சூடு பண்ணுறதா இருக்கும். அது போல் இல்லாமல் சூடான தவாவில் வச்சுருந்தீங்கன்னா அந்த சூடு ரொம்ப நேரத்துக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும், சூடு குறையாது. மறுபடி இதை சூடு பண்ணணுங்கிற அவசியமும் இருக்காது. இதனால நம்ம நேரமும் மிச்சம், நம்மளோட கேஸும் ரொம்ப மிச்சமாகும். இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி தோசை செஞ்சதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்க. இனி குக்கர் பயன்படுத்துகிற எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கோங்க. இனி குக்கர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக agalvilakku ஒன்றா உள்ளே வைப்பீங்க. அது ஏன்னு பார்க்கலாமா? இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் நான் பருப்பு தான் வேக வைக்க போகிறேன். எப்பயும் பருப்பு வேக வைக்கிறோன்னா இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற விடுவோம். பருப்போ அரிசியோ நல்லா ஊறினாதாங்க சீக்கிரம் வெந்து வரும். அப்படி நம்ம ஊற வைக்காம அப்படியே சேர்க்கறதுனால அதிக நேரம் வேகுங்க. இதனால நம்மளோட கேஸ் வேஸ்ட் ஆகும், நம்மளோட நேரமும் ரொம்ப வேஸ்ட் ஆகும். இனி பருப்பு குயிக்காக வேகணும்னாலோ நல்லா மசிஞ்சு குழைவாக வேகணும்னாலோ ஒரே ஒரு agalvilakku இருந்தால் போதும். நல்லா agalvilakku க்ளீனாக இருக்கணும். சுத்தமான மண் agalvilakkaக போடுங்க. பருப்பு வேக வைக்கும்போது அது கூட மண் agalvilakku ஒன்று போட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதனால பருப்பு வழக்கத்தை விட ரொம்ப குயிக்காக வெந்து வரும், நல்லா மசிஞ்சு வெந்து வரும். நீங்கள் அஞ்சு விசில் ஆறு விசில் விடணும்னு அவசியம் இல்லை. மூணு விசில்லையே பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வருங்க. அதே போல் குக்கர்லேருந்து நமக்கு அதிக அளவு தண்ணியும் வெளியில் வராது. இதனால நம்மளோட பருப்பு தண்ணி வே வெளியில் சிந்தி வேஸ்ட் ஆகாது, குக்கர் மூடியும் அழுக்காகாது, கேஸ் ஸ்டவ்வும் அழுக்காகாது. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களோட டெய்லி லைஃப்க்கு அவசியம் தேவைப்படும். ஒரே ஒரு agalvilakku இருந்ததுன்னா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.